இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மோடிஃபை பாரில் இருக்கிற மோடிஃபை சப் கேட்டகரியில் வந்து ரொட்டேட்ன்ற ஆப்ஷன், ரொட்டேட் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு இந்த கார் வந்து இங்கே இருக்குது, இது எப்படி ரொட்டேட் பண்ணுறேன்னு பார்ப்போம். கிரவுண்ட் EGL existing ground லெவலில் ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் எது ரொட்டேட் பண்ணணுமோ அந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு ரொட்டேட் பண்ணீங்கன்னு சொன்னால் அடுத்தது காப்பி பண்ணி மூவ் ஆக போகிறீங்களாண்டு. அடுத்தது டிஸ்பிளே அதில் இருக்கட்டும். காப்பி பண்ணி மூவ் ரொட்டேட் பண்ணுறேன்னு சொன்னால் காப்பியை கொடுத்து கொள்ளலாம். அல்லது சும்மா நான் வெறுமனே ரொட்டேட் பண்ணுறதுக்கு இங்கே click to enter rotate start கேட்கும். அல்லது ட்ராக் பண்ணலாம். இதில் கிளிக் பண்ணிட்டு எனக்கு இது ஒரு 45 டிகிரியில் ரொட்டேட் ஆகணும்னு சொன்னால் 45 கொடுத்துட்டு என்டர் பண்ணிங்கன்னா நான் ஓகே. இதை நீங்கள் 3D வியூவில் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்தது கிரவுண்ட் ஃப்ளோரில் வச்சுக்கொண்டு இங்கே வியூவை நான் சேஞ்ச் பண்ணுறேன். வியூ போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நான் கிரவுண்ட் ஃப்ளோரில் இதை ரொட்டேட் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டேன். செலக்ட் எதை ரொட்டேட் பண்ணணுமோ அந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிவிட்டு ரொட்டேட் போயிட்டு இன்னொரு 45 டிகிரி. ஓகே, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எங்கேயுமே அது சேஞ்ச் ஆகிருக்கும், விசிபிள் ஆகிருக்கும். ஓகே, இதை மட்டும்தான் ரொட்டேட் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் வந்து இங்கே பெட் இருக்குது, இந்த பெட்டை ரொட்டேட் பண்ணணும்னு சொன்னால் கிளிக் பண்ணிவிட்டு ரொட்டேட் பண்ணீங்கன்னு சொன்னால் ரொட்டேட் ஷார்ட்கட் வந்து கீபோர்ட் RO click பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு எதை ரொட்டேட் பண்ணணுமோ அந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிவிட்டு ரொட்டேட் ஆப்ஷன் போய்ட்டு நீங்கள் வேண்டிய டிகிரி கொடுத்து எனக்கு ஒரு 15 பாகையில் தேவைன்னு சொன்னால் ஓகே, நான் இதை ரொட்டேட் பண்ணி கொள்ளலாம். அடுத்த வந்து ரொட்டேட் ஆப்ஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஃபஸ்ட்டுக்கு நம்ம செஞ்சது காப்பி இல்லாமல் உதாரணத்துக்கு இந்த கார் கிளிக் பண்ணுறேன், ரொட்டேட் ஆப்ஷன் போகிறேன். காப்பி தேவைன்னு சொன்னால் காப்பி கொடுத்துட்டு ட்ராக் பண்ணிவிட்டு இப்போ ரொட்டேட் பண்ணலாம். 90 வகையில் தேவைன்னு சொன்னால் ஓகே. இது செகண்ட் ஆப்ஷன்.
இதே மாதிரி நீங்கள் வேண்டிய அதாவது காம்போனன்ட் எலிமெண்ட்டை செலக்ட் பண்ணிட்டு ரொட்டேட் பண்ணிக்கொள்ளலாம். நம்மளுக்கு தேவையான பாகையில் என்ன furniture ஆக இருந்தாலும் சரி, ட்ரீயாக இருந்தாலும் சரி, அல்லது பீப்புள்ஸ் எவங்களா என்னவாக இருந்தாலும் அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ரொட்டேட் பண்ணலாம். இப்போ 3D வியூவில் பாருங்கள், இந்த லேடியை வந்து ரொட்டேட் பண்ணணும்னு சொன்னால் கிளிக் பண்ணிவிட்டு ரொட்டேட் போயிட்டு 30 டிகிரி, ஓகே. இப்போ 3D வியூவில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. நீங்கள் எனி காம்போனன்ட் என்ன தேவை இருந்தாலும் ஃபஸ்ட்டுக்கு ரொட்டேட் மெயின் இது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டேட்டை கிளிக் பண்ணிவிட்டு, அல்லது நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு ஆப்ஜெக்டை கிளிக் பண்ணிவிட்டு ரொட்டேட் ஆப்ஷன் போய்ட்டு ரொட்டேட் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்து நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம், இந்த காரை காப்பி பண்ணி ரொட்டேட் பண்ணுறது. ஃபஸ்ட்டுக்கு ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணுங்கள், பண்ணிவிட்டு ரொட்டேட் போங்க. ரொட்டேட் போயிட்டு காப்பியில் இருக்கு, நீங்கள் காப்பி இந்த காப்பி தேவைன்னு சொன்னால் காப்பி பண்ணி ரொட்டேட் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, 3D வியூவில் பார்த்தீங்கன்னா இது வந்து கிளியராக ரொட்டேட் ஆகிருக்கு. எனி அப்ஜெக்ட் என்ன எனி எலிமெண்ட்ஸ் காம்போனன்ட்ஸ் எதை நீங்கள் கிளிக் பண்ணி ரொட்டேட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக ரொட்டேட் சம்மந்தமாக பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு சப்ஜெக்டில் சந்திப்போம். இந்த இதில் வந்து Revit architecture சம்மந்தமான இனோவேஷன் அப்டேட் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள்.